அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய ஒரு ராசியாக உங்களுடைய ராசி அமைகிறதுங்க. அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ஏற்பட போகும் திடீர் கோடீஸ்வர யோகம் என்ன என்பது குறித்தான் முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெற்று இருப்பது சிறந்த ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். சூரியனும் 3இல் அவரோடு இணைந்திருக்கிறார். யோக பலன்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல சுப பலன்கள் நீடிக்குங்க. வெற்றியும் தன்னம்பிக்கையும் உண்டு. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. எல்லா விஷயங்களிலும் சௌக்கியம் உண்டு. செல்வாக்கு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. தொழில் வெற்றி பெறும். தன குடும்ப ராசி குருவினுடைய பார்வையில் விழுவதால் தன விருத்தி உண்டுங்க. குடும்ப விருத்தி உண்டு. இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது வருமானத்திற்கு வழிபிறக்க இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சில விஷயங்களுக்கு துணிந்து முடிவெடுப்பீங்க. வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். இதனால் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் மட்டுமல்லாமல் லாபம் அதிகரிக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல் விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கையாக சஞ்சரிக்கும் இத்தருணத்துல 8ஆம் இடமாகிய மிதுனத்தில் குரு பகவானும் சஞ்சரிப்பதால் பல குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. வருமானத்திற்கு மீறிய செலவுகள்ல பணம் விரயமாகும். அதே போல் மருத்துவ செலவுகளும் அதிகமாகவே இருக்குங்க. சிறு விஷயங்களுக்காக குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதம், ஒற்றுமை குறைவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இத்தருணங்கள்ல ஒருவருக்கொருவர் கூடுமான வரைக்கும் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் திருமண முயற்சிகள்ல ஏமாற்றமே அந்த நிலையில் இனி வரும் காலங்கள்ல ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது. திருமண முயற்சிகள்ல கவனமாக இருங்க. அதே போல் கணவன் மனைவி இடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாமல் உதவிகரமாக இருக்கும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா நீதிமன்ற வழக்குகள்ல சிக்கிக் கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. அதே போல் ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் உத்தியோகத்துறைக்கு காரகத்துவம் கொண்ட சனி பகவானுடன் ராகுவும் இணைந்திருப்பதால நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் போது உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியங்க. அதே போல் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு குறையலாங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய பணிகளில் ஏதாவது ஒரு குற்றம் குறை கூறிக்கொண்டே இருப்பதால் புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தாய்நாடு திரும்ப வேண்டும் என்ற ஆர்வம் அதிகரிக்கும். அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிக கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. லாபம் சுமாராக இருக்கும். புதிய முதலீடுகளில் இக்காலகட்டத்தில் ஈடுபடாமல் இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதமாகும். அதனால் கடினமான நிதி நிலைமையை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கிகளின் ஒத்துழைப்பும் குறையுங்க. கூட்டாளிகளான ஒற்றுமை பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறிக்கொண்டே இருப்பது உங்களுடைய வியாபார முன்னேற்றத்தை பாதிக்குங்க. விஸ்தரிப்பு திட்டங்களை ஒத்தி போடுதல் நல்லது. வெளிநாட்டு பயணங்கள் இப்போ வேண்டாங்க. அப்படியே மேற்கொண்டாலும் கூட அது உங்களுடைய சொந்த முயற்சியாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறை அன்பர்களுக்கு சற்று சோதனையான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நிச்சயமாக நமக்கு தான் கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் கை நழுவி போகுங்க. உங்களுடைய வாழ்க்கை வசதிகளை குறைத்து கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்கு. கையில் இருப்பதை எண்ணி எண்ணி செலவு செய்யாவிடில் கடுமையான நிதி நெருக்கடியை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்குங்க. அதே போல புதிய திரைப்படங்கள் எடுப்பதை தவிர்த்தல் அவசியம். ஏனெனில் கிரக நிலைகள் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. மிகப்பெரிய அளவில் நஷ்டம் ஏற்படக்கூடும். திரைப்படம் எடுப்பதும் ஒரு வகையில் சூதாட்டம் போன்றது தாங்க. சில தருணங்கள் நிச்சயம் உங்களுக்கு லாபம் கிடைக்க இருக்கு. இல்லாவிடில் நஷ்டம் எனும் பெரும் பள்ளத்தில் தள்ளிவிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சிந்தித்து முடிவெடுப்பது அவசியம் என்பது கிரக நிலைகள் சந்தேகத்திற்கு இடமின்றி எடுத்துக்காட்டுதுங்க. இத்தருணங்கள்ல எடுத்தோம் கவுத்தோம் என இல்லாமல் தடாலடியாக எந்த ஒரு முயற்சியையும் மேற்கொள்ளலாம். பொறுமையாக நிதானமாக ஒரு செயலை செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்நிலை இருக்கு. பிப்ரவரி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் அவசியம் என அரசியல் துறையினருக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்பது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்துங்க. இன்றைய அரசியல் உயர் அல்லது கீழே தள்ளிவிடுங்க. அந்த உண்மையை நீங்கள் உணர்ந்தும் ஏற்றும் முடிவெடுப்பது உங்களுடைய குடும்பத்தினுடைய எதிர்காலத்திற்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தனது அதிகாரத்தில் கொண்டு விளங்கும் கிரகம் புதன் ஆவார். ஆதலால் தான் அவரை வித்யாகாரகர் என போற்றி கொண்டாடுகிறது ஜோதிடக்கலை. அவர் இந்த மாதத்தில் ஓரளவே சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் படிப்பில் சிறிது கவனக்குறைவு ஏற்படுங்க. கூடுமான வரைக்கும் இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தை கல்வியில் செலுத்துவது நல்லது. படிக்க உட்கார்ந்தாலே உறக்கமும் சோம்பலும் மேலிடுங்க. ஊன்றி படிக்காத காரணத்தினால் படித்தவையும் உடனுக்குடன் மறந்து போகும். தினமும் சிறிது நேரம் உங்களுடைய தாய் தந்தையரையும் குலதெய்வத்தையும் பூஜித்து வந்தால் சிறந்த பலன்கள் கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறையை தனது ஆதிக்கத்தில் கொண்டுள்ள செவ்வாய் கிரகமும் சூரியனும் இத்துறையில் முக்கிய அதிகாரம் உள்ளது. இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே சூரியன் ஓரளவு சாதகமாக இருப்பதால செவ்வாய் உதவிகரமாக சஞ்சரிப்பதால் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க. தண்ணீர் வசதி போதிய அளவிற்கு இருக்குங்க. அதனால் கால்நடைகளும் ஆரோக்கியத்துடன் இருக்கும் என்பதை கிரக நிலைகள் எடுத்து குறிப்பிட்டு காட்டுது. உங்களுடைய விளை பொருட்களுக்கு சந்தையில் நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னு அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமையிருக்கு. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்களின் நன்மைகளை பாதுகாப்பதில் சுக்கிரனுக்கு பெரும் பங்கு உண்டுங்க. அத்தகைய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அனுகூல நிலையில் வலம் வருவதால் குடும்ப நிர்வாகம் பிரச்சனையின்றி நடக்குங்க. அதே போல் திருமண வயதுள்ள பெண்மணிகளுக்கு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டு அதன் பிறகு திருப்திகரமான வரன் அமையும். வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்மணிகளுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் அமையிருக்கு என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இருந்தாலும் இந்த மாதத்தில் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது குருவினுடைய ஸ்தானம் பலம் அஷ்டமமாக இருப்பதால் திடீர் தடைகளும் உண்டுங்க. பிள்ளைகள் விஷயத்தில் மன கஷ்டம் ஏற்படுங்க. ஆரோக்கிய குறைவால் திடீர் செலவுகள் ஏற்படலாம். புதிய பொறுப்புகளால் அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏமாற்றம் அதிகரிக்கும். நாளில் ராகு அமர்ந்திருப்பதால் இனம் புரியாத கவலை உண்டு. தாய் வழி சொந்தங்களால் சில மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டி அறிவுறுத்தும் பட்சத்தில் இது மாதிரியான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதத்தில் இஷ்ட தெய்வத்தை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும்.